ஹலோ வணக்கம், நான் உங்கள் அம்மு பேசுகிறேன். இந்த பூவை பார்த்துருக்கீங்களா எங்கேயாச்சும்? இது எங்கே இது வந்து எங்கே இருக்குன்னா, தண்ணி நிறையா எந்த இடத்துல தண்ணி இருக்கோ அந்த இடத்துல இந்த பில்லு இருக்கும். இந்த பில்லுக்கு பேர் தப்பைன்னு சொல்லுவாங்க, தப்பை பூன்னு சொல்லுவாங்க. தர்ப்பை அதாவது கோயில் விஷயத்துக்கு கும்பாபிஷேகம் எல்லாத்துக்கும் இந்த தர்ப்பை தான் வச்சு சாமிக்கு சக்தி ஊட்டுவாங்க. அப்புறம் நம்ம எ- மூதாதை மூதாதைகள் யார் இருந்தாங்கன்னா தவசம்னு சொல்லுவாங்கள்ல, இறுதி அந்த இதுக்கு வந்து இந்த தப்பையை வச்சு தான் இது பண்ணுவாங்க. அது மாதிரி யாகங்கள் நடக்கும்போதும் இந்த தப்பை புல் நாலு பக்கமும் வச்சு இதுங்குவாங்க. சக்தி ஊட்டுறது சாமிக்குன்னு அர்த்தம். இந்த தப்பை புல் பூ வந்து தப்பை பூ அதாவது அல்லது நாணப்பூன்னு சொல்லுவாங்க. இதை பொங்கலுக்கு வந்து மேடை கட்டி பிள்ளையார் பிடிச்சி நாலு பக்கமும் இந்த பூவை குத்தி வைப்பாங்க. பார்த்துங்க. ஆனால் இந்த பூ வந்து கண்ணில் படுனா கண் தெரியாமல் போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது பெரும்பாலும் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இப்படி தான் இருக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். இதை வந்து இப்படி முடிச்சு போட்டு கையில் கட்டுவாங்க. கட்டி அதாவது யாகம் செய்கிறாங்கல்ல, அப்போ உபயதாரவங்களுக்கு இது கையில் போட்டுவிடுவாங்க, இப்படி மோதிரம் மாதிரி செஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கும்பாபிஷேகம் பண்ணுற அன்னைக்கு இது வச்சுருப்பாங்க சாமிக்கு. அது மாதிரி ச இதில் வந்து அதாவது இதை வந்து நிறையா சடை மாதிரி பின்னி சாமிக்கு வந்து அதாவது சாமிக்கு நம்ம சடை பின்னுவோம்ல, அது மாதிரி பின்னி சாமிக்கு வந்து சடை பின்னி அழகாக அலங்காரம் பண்ணுவாங்க சாமிக்கு. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அதுக்கும் இது தேவைப்படும். இந்த பூவை யார் பார்த்துருக்கீங்க? இந்த இந்த பூவை யார் பார்த்துருக்கீங்க? இந்த பில்லை யார் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய். நாம் அடுத்த யூடியூப் சேனலை சந்திப்போம். அது வரலையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அம்மு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் பண்ணிங்க, எனக்கு சப்போர்ட்டு பண்ணுங்கள். எனக்கு புதுசாக நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டு பண்ணி என்னை வளர்ச்சி அடைய வையுங்கள். இந்த வெற்றி எங்கள் என்னால் மட்டும் இல்லை, உங்களால் மட்டுமே. கொஞ்சம் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட்டு பண்ணுங்கள் மக்களே. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். நாம் அடுத்த யூடியூப் சேனலில் சந்திப்போம். ஓகே, பாய்.